எம்மா என்னடி என்ன? எம்மா நீயும் முளைப்பாரி வச்சிருக்கலாம்லம்மா. அங்க பாரும்மா எவ்வளவு பேர் எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லி. நாங்க தான் ஸ்கூலு காலேஜுக்கு போறேன்னு சொல்லி செய்ய முடியல இந்த மாதிரி. நீயாச்சும் வச்சிருக்கலாம்ல. ஆமாத்தி ஆமா வைப்பாங்க. எனக்கு இருக்கிற வேலையில இதுதான் ஒண்ணு. ஆமா ஏற்கனவே ஒருத்தி ஒரு வேலை செய்ய மாட்டீங்க வீட்டுல, ஒரு பாத்திரம் கூட கழுவ மாட்டேங்குது, தின்ன தட்டை கூட விளக்கி வைக்க மாட்டேங்கிறீங்க. இதுல இது முளைப்பாரி எல்லாம் வச்சேன்னு வச்சுக்கோ, நல்ல பத்தியமா இருக்கணும். என்னால அந்த மாதிரி எல்லாம் இருக்க முடியாது. ஆமா ஒரு வேலையும் செய்யாம வந்துட்டாளுங்க, இத வெயி அதை வெயின்ட்டு அமைதியா வந்துருங்க சொல்லிட்டேன். போமா உன்கிட்ட போய் கேட்டேன் பாரு. நீ உடனே அப்படியே பல்ல பல்ல காட்டாதேனே, வாயை மூடிக்கிட்டீரு. சும்மா வந்துட்டா. இவன் பாருமான்னு எதுவுமே சொல்லல, என் பேச்சுக்கு வரா. ஏடி ஒரு ரெண்டு பேர் நடுவுல அந்த பிள்ளை வருதுல, சத்தம் அணக்கம் காட்டாம தானே வருது. நீங்க ரெண்டு பேரும் சும்மாவே இருக்க முடியாதோ? ஆ வாய பாரு, ரெண்டுத்துக்கும் ஒண்ணுக்கு ஒண்ணு சலிச்சது இல்ல. ஆமா ரெண்டு மோதி பொழைச்சது இல்ல, இந்த கணக்காத்தான் இருக்கு. சே பார்த்தாலும் எரிச்சலாத்தான் வருது. அந்த பிள்ளைய பார்த்தா எவ்வளவு ஆசையா இருக்கு. பிள்ளைய பிள்ளையா ரெண்டும் என்னத்தை தான் நான் வளர்த்து வச்சிருக்கேன்னு ஒண்ணும் தெரிய மாட்டேங்குது. அந்த பிள்ளை இருக்கிற இடம் தெரியுதா? அமைதியா வாரா. அந்த மாதிரி வந்தா என்ன எம்மா நொம்மானிக்கிட்டே வராளுங்க. இவன் போமா, உன்கிட்ட எதுவும் கேட்கல, உடனே நீ எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருப்பா. ஏன் மக்களே கோவப்படுற? பின்ன என்னம்மா, நான் மழைப்பாய் வைக்க செய்யலாம் தானே சொன்னேன், வேற என்ன சொன்னேன்? நீ தெருவுல நின்னுக்கிட்டு தட்டை கழுவ மாட்டேங்கிற, அதை கழுவ மாட்டேங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்துறா. அவ என்ன பல்ல பல்ல காமிச்சுக்கிட்டு இருக்கா. நீ எப்பவுமே இப்படித்தானே பண்றா? சரி மக்கா, அம்மா எதுவும் சொல்லல சரியா? அம்மா பின்னாடியே வாங்க. ஆ ஒண்ணு போல பின்னாடியே வரணும் சரியா? குமாரி அம்மா எங்கம்மா? வீட்டுக்கு அண்ணனும் அண்ணியும் வந்திருக்காங்கல்ல, அதான் அவங்க கூட வரேன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் சத்யா சோனி கூட வரேன்னு சொல்லி இங்க வந்துட்டாத்த. ஆ சரி சரிம்மா. காலையில நான் தான் வந்து விட்டுட்டு வந்தேன், நானே மறந்துட்டு கேட்காம உன்கிட்ட. சரி சரிம்மா, சரி வாங்க, அப்படியே ஒரு வாரமா போவோம். எப்படி பஸ் எல்லாம் அந்த சைடு போவோம், இந்த சைடு ஓரமா வாங்க சரியா? ஏமா போமா, எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருப்போம், இங்க நின்னு பேசிக்கிட்டே இருந்தா அங்க கொடைய முடிஞ்சிரும் போல. போ. ஆ சரி வாங்க.
சை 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 சை, இந்த மனுஷ பயலுங்களா இது? மனுஷ குட்டிய பெத்து போட சொன்னா காடையில பெத்து போட்டு வச்சிருக்கி. இதுங்க கிட்ட எப்படித்தான் குடும்பம் நடத்துறதோ. சே, என்னத்தை தான் சொல்லுறேன், ஒண்ணும் புரிய மாட்டேங்குது, ஒண்ணும் விளங்க மாட்டேங்குது.
என்ன பாட்டியம்மா என்னாச்சு? திருவிழா போமா இவ்வளவு கோவமா வரீங்க, யாரையும் ஏசிக்கிட்டே வர மாதிரி இருக்கு, என்னாச்சு
ஆஹ் என்னத்த சொல்ல, எல்லாம் நம்ம ஊர்ல ஒரு சின்ன காடைகை கிடக்கே, அந்த காடைகளை தான்.
என்னாச்சு?
என்ன ஆச்சா, என் காலத்துல எல்லாம் சாமி ஊர்வலம் போகும்போது சாமி குடியே சேர்ந்துதான் வாடிப்பட்டியும் போவோம் மேளமும் போவோம். இப்பமா அப்படியா இருக்கு? வாடிப்பட்டி ஒரு சைடு ஆடிக்கிட்டு போகுது, மேளம் ஒரு சைடு ஆடிக்கிட்டு போகுது. இப்ப என்னன்னா இந்த கேரளால இருந்து கூட்டிட்டு வந்திருக்கானுங்களாமே, அதை போட்டுக்கிட்டு ரோட்ல நின்னுக்கிட்டு குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு எகிரு எகிருன்னு குதிச்சுக்கிட்டு தான் இருக்கானுங்க. ஒரு ஓரமா இருந்து குதிச்சா என்ன, அது கூட
சரி விடுங்க, பசங்கன்னா அப்படித்தானே செய்வானுங்க, இன்னைக்கு ஒரு நாள் தானே.
அது சும்மா இருதானி, அவனுங்க பண்ற குத்து உனக்கு ஒண்ணும் விளங்க மாட்டேங்கு. ஆமா, அவனுங்க பண்ற பாடு இருக்கே, எம்மா தாங்க முடியல. பஸ் எல்லாம் மறைச்சுக்கிட்டு ரோட்ல போற காரு வண்டி எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு வம்புக்குன்னு தான் நிக்கானுங்க.
அப்படி எல்லாமே பண்றானுங்க.
ஆமா, அங்கன எங்க நம்மளால நிக்க முடியுது, கத்து கத்துன்னு கத்திக்கிட்டு. அதான் சாமி வரும்போது பாத்துக்கலாம்னு சொல்லி வீட்டுக்கே போறேன். சி, ஆஹ் யார் அது? உன் பிள்ளைங்களா?
ஆமா பாட்டிமா, முதல்ல நிக்கிறதும் கடைசியா நிக்கிறதும் என் பிள்ளை, மத்தியில நிக்கிறது நம்ம லட்சுமி அக்கா இருக்காங்களா அவங்க பொண்ணு.
ஆஹ் சரி சரி, பிள்ளைங்க எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு என்னம்மா இனி என்ன கல்யாணம் தானே?
ஏட்டி போற பக்கத்துல சும்மா போக வேண்டியதானே, கல்யாணமா நொல்யாணமான்னு இந்த கிழவி யாராச்சும் கேட்டாங்களா? நம்ம ஏன்டி ரொம்ப கிளிக்கா? நம்ம இல்ல செட்டியா, உண்மைதான் உண்மை என்ன கேட்காங்க? இல்லடி உண்மைதான் கேட்காங்க, நீ தானே பெரிய பொண்ணு வீட்டுக்கு, அதனாலதான். என்ன பூமாரி சொல்ற நீ? ஆமாக்கோ, உங்களை தான் கேட்காங்க அவங்க. பூமாரி இல்லக்கோ, நீங்க காலேஜ்ல முடிச்சிட்டீங்களா, வீட்டுல தானே இருக்கீங்க, அதான் அவங்க கேட்பாங்களான்னு என்ன சொன்னேன். டியூஷனுக்கு வருவல உனக்கு இருக்கு. சாரிக்கோ. இல்லம்மா, பிள்ளை படிச்சுக்கிட்டு தான் இருக்கு, இன்னும் படிப்பு இருக்கு, படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் பாக்கணும்.
ஆஹ் இப்பவுமே படிப்பு படிப்புன்னு எதுக்கு படிப்பு பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கீங்க? பிள்ளைய கல்யாணம் முடிச்சு கரை ஏத்துற வழிய பாருங்க. சரி, நான் கிளம்புறேன். நீதான் மூத்தவளா?
ஆமா.
ஆஹ் வீட்டுல சொல்றவங்கள கல்யாணம் முடிக்கணும். ஆமா சரியா, அங்கனே எங்கனே இழுத்துக்கிட்டு ஆடக்கூடாது.
எனக்கு தெரியும்.
எம்மா என்ன பேச்சு பேசுறா இந்த காலத்துல.
செட்டியா, வீட்டுல சொல்றவங்க கல்யாணம் முடிக்கணும் என்ன? நீ வாயை மூடு என்ன, நீ ரொம்ப நீட்டாத அப்படியே. ஏன் இப்ப சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க? உன் மூஞ்சியா இப்படி இருக்கு பாருங்கம்மா, இந்த கிழவி என்ன சொல்லிட்டு போகுதுன்னு. நான் காலேஜ் கூட இன்னும் முடிக்கல, இந்த பூமாரி என்னன்னா நீங்க காலேஜ் முடிச்சிட்டீங்களா அப்படின்னா. சரி விடுடி, பிள்ளை எதுவும் தெரியாம சொல்லிட்டு இருக்கோம். அந்த கிழவிக்கு இப்படித்தான், வேற வேலையே இல்லை, அப்பா அம்மா வச்சு இப்படித்தான் மாத்தி மாத்தி கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதுக்குன்னு உனக்கு இப்பவுமேவா கல்யாணம் பண்ணிருவாங்க? இன்னும் வருஷம் கிடக்குல, பாத்துக்கலாம் சரியா? வா அம்மா பின்னாடியே வாங்க. அங்கதான் குதிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவனுங்க என்ன அட்டுழியம் பண்றானுங்கன்னு தெரியல. நீ ரொம்ப தான் வாய் அப்படி இழிக்காத என்ன, வாயை மூடிக்கிட்டு வா, வாயில இருக்க பல்லெல்லாம் விழுந்துற போது கீழே. போட்டி சிப்பா.
சாமி சுத்தி வர ஆரம்பிச்சாச்சு போலயே.
ஆமாம்மா, சாமி முன்கூட்டியே கிளம்பிடும். நம்ம விருப்பம் இருக்கிறவங்க சாமி கூடிய அங்க இருந்து வரலாம். வர முடியாதவங்க வீட்டு பக்கத்துல இருந்து அப்படியே மஞ்சள் தண்ணி எடுத்து கலக்கி வச்சிருப்பாங்கல்ல, அப்ப அவங்க அவங்க வீட்டுக்குள்ள வரோம்ல, அப்ப இருந்து அப்படியே சாமி கூட ஜாயின் பண்ணிப்பாங்க. அப்படியே இல்லைன்னா பாதி தூரத்துல இருந்து சாமி கூட இருந்து அப்படியே வருவாங்கம்மா.
ஆ சரி சரிம்மா.
ரோஷன் அதெல்லாம் வேண்டாம். நான் Dance ஆடுவேன். மாமா ப்ளீஸ் மாமா.
ரோஷன்.
ஸ்வீட்டு ரேஷ்மா, அவன் பாட்டுன்னு ஏதோ ஆடிட்டு போட்டோம், உனக்கு என்ன, சின்ன குழந்தை தானே.
முளைப்பாரிலாம் எடுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. முளைப்பாரி கூட வாங்க போய் நிப்போம். இங்கதான் நின்னுகிட்டு இப்படி டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க. இப்பெல்லாம் எங்க கூட்டமே இருக்கிறது இல்ல. அந்த காலத்துல எல்லாம் ஃபுல்லா கூட்டமா தான் இருக்கும்.
ரோஷன், Dance ஆடினது போதுமா?
ஆ போதும்.
அனு, ஏன் உனக்கும் Dance ஆடணுமா?
ஐயோ நீங்க வேற, சும்மா இருங்க. நானும் அந்த மாதிரிலாம் ஆட மாட்டேன். இங்க கூட இருப்பாங்கல்ல, அவங்க தான் Dance ஆடுவாங்க. அந்த ஹைட்டா இருப்பாங்கல்ல, அந்த அக்கா தான் ஆடிட்டு இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்து வேணா சும்மா நிப்பனே தவிர டான்ஸ்லாம் ஆட மாட்டேன் நானு.
ஏன்
ஆ ஒரு மாதிரி இருக்கும்ல Dance ஆடினா, அதான்.
அப்படியா?
என்ன நீங்க அப்படியான்னு கேட்டீங்க, வாங்க.
சரி, சாமி பார்க்க போவோமா?
ஆ சரி. அம்மா தாயே, எல்லாரும் நல்லபடியா இருக்கணும்மா. என் மவளுக்கு நல்லபடியா குழந்தை பிறக்கணும். நீ தான் என்ன ஆனாலும் என் குழந்தை கூடயே இருந்து அவ பெத்து எடுக்கிற குழந்தை கூடயும் நீ தான் தைரியமா இருக்கணும்மா தாயே.
அம்மா நல்லபடியா குழந்தை பிறக்கணும் என் மருமவளுக்கும் என் வீட்டுக்காரரோட தங்கச்சி பொண்ணுக்கும். அவங்க ரெண்டு பேருக்கும் நீதாம்மா துணையா இருக்கணும். எந்த கஷ்டமும் வராம பிள்ளைங்க எந்த வலியும் இல்லாம ஈஸியா பெத்தெடுக்கிற மாதிரி அவளுங்களுக்கு வலிமையை குடுமா தாயே.
ஏ டப்பாங் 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 டப்பாங்.
சின்ன பொண்ணு போதும் விடு. யார் இவ்வளவு அட்டா ஆடிக்கிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்? யாராச்சும் பார்த்தாங்கன்னா என்ன சொல்லுவாங்க?
எக்கோ வருஷத்துல ஒரு நாள் தானக்கோ ஆடிக்கிட்டு போறோம், விடுங்க. உமா போடே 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 டம் புட்டப்பற டம் புட்டப்பற.
அப்படி போடே அப்படி போடே தம்பு டப்பற. ஏன் உமா காக்கா வலிப்பு வந்த மாதிரி எதுக்கு கைய கைய தூக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கா? ஒழுங்கா ஆடித்தோல. உங்களுக்கு வேணா நீங்க ஆடுங்க, யாரும் வேண்டாம்னு சொன்னா. டப்பாங் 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 டப்பாங். சும்மா யாராச்சும் வந்துட போறாங்க, வாங்க போதும்.
எக்கோ இருங்கக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் ஆடிக்கிட்டு வந்துடுறோம்.
சின்ன பொண்ணு.
அது நீ சொன்ன அக்கா தானே?
ஆமாங்க.
எக்கோ வாங்க, நீங்களும் வந்து ஒரு குத்தாட்டம் போடுங்க. அனு வா, உன் மாப்பிள்ளையும் கூட்டிக்கிட்டு வா. தம்பி இங்க வாங்க, இங்க பாருங்க மேலெல்லாம் அடிக்கி, வருஷத்துல ஒரு நாள் தான். வாங்க எங்க Dance ஆடுங்க வாங்க.
ஐயோ கடவுளே,
சும்மா இருங்கட்டி, அசிங்கம் பண்ணாதீங்க.
சும்மா இரு நாலு முடி, நீயும் உன் மனசுல குத்தாட்டம் போடணும்னு இருக்கு. நாங்க ஆடுறோம், நீ ஆட மாட்டேங்கிற, அவ்வளவுதான். தம்பி வாங்க, அட வாமா விளையாடுவோம்.
வேண்டாம் வேண்டாமா, நீ ஆடு. நான் போய் ஆடு போறேன்.
ரோஷன் அங்க நிறைய பேர் ஆடிக்கிட்டு இருக்காங்களே, யாராச்சும் உன்னை கீழே தள்ளி விட்டுருவாங்க, அப்புறம் ஆடலாம் சரியா?
நானும் போறேன்.
வேண்டாம் ரோஷன், அம்மா சொன்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்கல்ல, அப்புறம் கீழே விழுந்துருவேன், சரியா?
ஆ சரி.
மாமா.
அட பைத்தியக்கார பையலே, அதே தானே நானும் சொன்னேன். ஷோ கடவுளே, இந்த பைத்தியக்காரங்களோட சேர்ந்துக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே, ஐயோ தாங்க முடியலடா உன் மாமா அத்தை பாசம்.
அட கடவுளே, இது காக்கா வலிப்பு வந்த மாதிரில குதிச்சுக்கிட்டு இருக்கே. இது யாருன்னு சரியா பிடிபட மாட்டேங்குதே. ஆஹ்
எடி சோனி, அது யாருன்னு தெரியுதா? சின்ன பொண்ணு அத்தை தானே, நம்மளும் போவோமா? ஆமாக்கா, எனக்கும் போய் Dance ஆடணும் போல ஆசையா இருக்கு, போவோமா? நீங்க அத்தை கிட்ட கேளுங்க.
அட கன்றாவி பிடிச்சவள, இது அந்த செல்லத்தாய் மருமவ தானே?
ஆஹ் அது அது வந்து அது அது அவதான்.
என்ன ஆட்டம் போட்டிருக்கா நடு ரோட்ல நின்னுகிட்டு? பசங்க தான் இப்படி குதி குதின்னு குதிக்காங்கன்னு பார்த்தா இவளுமெல்லாம் ஆட்டத்தை போட்டுக்கிட்டு இருக்கா. விளங்குன மாதிரி தான். இவளை இன்னைக்கு அவன் மாமியார் கிட்ட சொல்லி கொடுக்கேன்.
ஐயோ வேண்டாம் விடுங்க பாட்டி, ஒரு நாள் தானே சந்தோஷமா ஆடிக்கிட்டு போட்டோமே. ஏட்டி அம்மாவும் சின்ன பொண்ணு அத்தைக்கு சப்போர்ட் பண்றாங்க, அப்ப நம்ம கேட்டோம்னா போதான் சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். நீ கேளுடி சோனி. ஆஹ் அதுக்கப்புறம் நான் வாங்கி கட்டிக்கவா, நீ தான் முன்னாடி நிக்கா, நீயே கேளு. ஏட்டி நீ கேளுடி, நீ கேளுமா. அப்ப நான் கேட்டு Dance ஆட போக சொன்னா நீ வரக்கூடாது சரியா? ஆ சரி நான் வரல. அப்படி நடிச்சிருவான். எம்மா எம்மா எம்மா.
இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு இவளுக்கு.
ஐயோ வேண்டாம் விடுங்க பாட்டிமா, ஒரு நாள் தானே ஆடினா ஆடிக்கிட்டு போட்டோமே. ஆ
இப்படி பசங்க முன்னாடியே ஆடிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு சேலை கூட கட்டாம பேண்ட் சட்டியை போட்டுக்கிட்டு இங்கனி அங்கனி இடுப்ப இடுப்ப ஆட்டிக்கிட்டு இருக்கா. சீ சீ சீ, இந்த காலத்துல எல்லாம் சொல்ல முடியலமா வாயை திறந்து. இவளை இன்னைக்கு என்ன சொல்லி கொடுக்கணும் மட்டும் பாரு அவன் மாமியார் கிட்ட போய்.
ஐயோ அட கடவுளே. எம்மா எம்மா உனக்கு என்னடி பிரச்சனை? எம்மா நானும் போயிட்டு சின்ன பொண்ணு அத்தை கிட்ட Dance ஆடிட்டு வரேம்மா. என்னது Dance ஆட போறியா? Dance ஆளையும் மண்டையும் பாரு, மண்டையை உடைச்சிருவேன். ஆமா யாமா ஆமாடி ஆமா, ரோட்ல நின்னுகிட்டு இப்படி ஆடிக்கிட்டு இருந்தா என்ன சொல்லுவாங்க பாக்குறவங்க? Dance ஆட போறேன், இதாட போறேன், அதை ஆட போறேன்னு சொல்லிட்டு வந்துட்டான். மூடிக்கிட்டு பின்னாடி வாங்க சொல்லிட்டேன். ஆமா இல்லைன்னா வீட்டுக்கு போங்க, டான்ஸும் வேண்டாம் ஒண்ணும் வேண்டாம். போன வருஷமே நீங்க ஆடி கிழிச்சு ஆட்டம் பத்தலையோ? ஏற்கனவே உங்க அப்பானா அவ்வளவு திட்டு திட்டிக்கிட்டு இருக்கான், இதுல Dance விட நடு ரோட்ல நின்னுகிட்டு ஆடிக்கிட்டு இருங்க. இம்மா சின்ன பொண்ணு அத்தெல்லாம் ஆடுறாங்களம்மா, அவங்க கூட நின்னுகிட்டு சும்மா கைய காலை மட்டும் ஆட்டிட்டு வரமா, ஆசையா இருக்குமா, விடுமா பிளீஸ்மா. அச்சோனி என்ன கேட்க சொன்னா? எம்ம நான் சொல்லவே இல்ல. ஏட்டி நீ என்ன சொன்னா? நான் எப்ப சொன்னேன்? பூமாரி நீ என்ன சொன்னா? இல்லக்கா வேண்டாம். எம்மா அவளுக்கு சொன்னாலுங்கம்மா. ஆமாட்டி ஆமா சொல்லுவாங்க. அப்படி மூஞ்சி முகர கட்டைய வச்சு ரோட்ல வச்சு தேய்ச்சிருவேன் தேய்ச்சி. உன்னை விட சின்ன பிள்ளைங்க, அதுங்களுக்கு தெரியுற புத்தி கூட உனக்கு இல்ல. என்ன ஊர் இல்லாம அலையறா, காலேஜ் படிப்பு வர இதுல படிச்சு கிழிச்சிட்டாளாம். எனக்கு ஒண்ணும் தெரியாது எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு அலைய வேண்டியது. ஆளை பாரு ஆளை, பின்னாடியும் அமைதி வந்துடணும்னு சொல்லிட்டேன். ஏ சின்ன பொண்ணே சின்ன பொண்ணே.
என்னக்கோ வாங்க, நீங்களும் ஆடுவோம். சத்யா சோனி வாங்க.
சின்ன பொண்ணே, நீங்க நான் ஆடிக்கிட்டு இருக்கிறத உன் மாமியார் கூட ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்குமே, அது போயிட்டு அங்க வத்தி வைக்கிறேன்னு போயிருக்கு. ஆமா, உன் மாமியார் வருக்குள்ள ஆட்டத்தை நிறுத்திட்டு வீட்டுக்கு கிளம்பு. தேவையில்லாம ஒரு திருவிழா என்னமோ பிரச்சனை நடக்காம. சின்ன பொண்ணு உன்கிட்டதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உமா, நீயுமா அவ கூட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கா? நீங்களும் சொல்ல மாட்டீங்களா? நாலு முடி. ஏக்கோ, வருஷத்துல ஒரு நாள் தானக்கோ ஆடிக்கிட்டு போற, விடுங்க. ஏக்கோ விடுங்கக்கோ, சொன்ன கேட்க மாட்டாவ. எப்படியோ போய் தொலைங்க. உனக்கு என்ன புரியவே மாட்டேங்குது. இனிமே உன் லைஃப்ல நான் இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிட்டு. எல்லாரும் நீ தான் பாவம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை சொல்லணும், நான் தான் பாவம். நீ தெரிஞ்சு பண்றியா தெரியாம பண்றியான்னு கூட எனக்கு தெரியல. ஒரு ஒரு வாட்டி உன்னை நம்பி நம்பி ஏமாந்தது மட்டும் தான் மிச்சமா இருக்கு. ப்ளீஸ் இதுக்கு மேல என்ன டிஸ்டர்ப் பண்ணாத. என் லைஃப் என்ன பாத்துக்க விட்டுரு. உன் லைஃப நீ பாரு.
ஏ லூசு ஷாலினி, உனக்கு புரியுதா இல்லையாடி? ஜஸ்ட் நாங்க பேசிக்கிட்டு தான் இருந்தோம். அந்த இடத்துல அவ என் மேல சாஞ்சு ஏதோ பண்ணா, அவ்வளவுதான். அது என்னால சொல்ல கூட நான் விரும்பல. அந்த மாதிரி விஷயத்துக்கு நான் எப்படி பொறுப்பாக்க முடியும்? அவ அப்படி பண்ணதானே நான் எப்படி, என்ன உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? ஐயோ,
நீ எதுவுமே சொல்ல வேண்டாம், எனக்கு எல்லாமே புரிஞ்சுட்டு. நீ எந்த ஒரு விஷயத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு அவசியமும் இல்லை. அதை பார்த்தனே என்கிட்ட பழகுற மாதிரி தானே எல்லா பொண்ணுங்க கிட்டயும் பழகிட்டு இருக்கேன். சொல்லுடா சொல்லு.
சத்தியமா சொல்றேன்டி, அந்த எண்ணத்தோட பழகலடி. நான் உன்கிட்ட மட்டும் தாண்டி உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு தாண்டி உன் கூட மட்டும் தாண்டி அந்த எண்ணத்தோட இருக்கேன். மத்த பொண்ணுங்க நான் நினைச்சு கூட பார்த்தது இல்ல.
போதும் நிறுத்தம் ஆதி, இதுக்கு மேல உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்ல.
அப்ப ஒரு நிமிஷம் இல்ல.
என்னடா
அப்ப நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லு. இந்த இருக்கே தாலி, இதுக்கு என்ன பதில்? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தானே போய் வாங்கணும். உன் கழுத்துல நான் கட்டுவேன்ற நம்பிக்கையில தானே என் கூட சேர்ந்து வந்து வாங்கினேன். அப்ப இதுக்கு என்னதான் பதில் சொல்லு.
அந்த அக்கறை இருந்தா நீ எல்லா பொண்ணுங்க ஒரே மாதிரி பழகி இருக்க மாட்டே. உனக்கு நான் வேற, அந்த பொண்ணுங்கெல்லாம் வேற இல்ல, எல்லாருமே ஒண்ணுதான். உனக்கு நானும் வேணும், அந்த பொண்ணுங்களும் வேணும், அப்படிதானே? அந்த தாலியை தூக்கி குப்பையில போடு.
ஏய், என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன், இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆமாடி அப்படிதான். நான் என்ன பண்ணுவேன்? போ, தயவு செஞ்சு என் கண்ணு முன்னாடியே நிக்காத. எனக்கு இனிமே என்ன ஆனாலும் சரி, நீ வந்து நிக்கவே கூடாது சொல்லிட்டேன்.
நீ கோவப்பட்டு பேசினா எல்லாமே உன் சைடு நியாயம் ஆயிராது. என் சைடு இருந்து முதல்ல கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
என்னடி புரியணும்? இல்ல என்ன புரியணும் சொல்ல, என்ன புரியணும்? நான் கிளி பிள்ளைக்கு சொன்ன மாதிரி படிச்சு படிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லி ஏதோ பேசணும்னு உள்ள வந்தான். அதுக்குள்ள மேல சாஞ்சு அந்த அசிங்கத்தை பண்ணிட்டா. இல்லைன்னு சொல்லல, அதுக்காண்டி நானும் அதுக்கு எப்படி பொறுப்பேற்றுக்க முடியும்?
ஓ அப்படியா? அப்ப நான் பண்ணிருந்தா ஓகேவா உனக்கு?
ஷாலினி, எல்லாம் ஒரு லிமிட் தான் ஷாலினி. என் என்ன கோவப்படுத்தாத. நான் டென்ஷன் ஆனு வச்சுக்கோ, என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
எனக்கு தெரியுமே, எனக்கு தெரியும். என்ன பண்ணுவ? போய் குடிப்ப அதானே? போ, போய் குடிச்சிட்டு எங்கேயாச்சும் ரோட்ல விழுந்து கடை. யார் என்ன வேண்டான்னு சொன்னா அதை பண்ண போற? இப்போ நீ குடிச்சிட்டு வந்து இல்லைன்னா ஹாஸ்டல் முன்னாடி நின்னு கத்திக்கிட்டு இருப்ப, அதானடா பண்ண போற? இங்க பாரு, குடிச்சு குடிச்சு நீயே அழிச்சிக்கிற, அப்படி இல்லைன்னா என்ன காயப்படுத்துற. இதை நீ ரெண்டுத்தையும் தான் மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே.
ஆமாடி, அப்படிதான் பண்ண போறேன். இப்ப என்ன உனக்கு? நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டுல, இதுக்கு மேல என்ன உனக்கு? ச்சீ, உன்னை போய் தேடி தேடி விரும்பி விரும்பி காதலிச்ச பாரு. என் புத்திய செருப்பாலே அடிச்சுக்கணும். ஆமாடி, குடிக்கதான் போறேன். என்ன பண்ண முடியும் உன்னால? ஆ, இல்ல என்ன பண்ண முடியும்? நீ சொன்னா நான் கேட்டுவா, நான் குடிக்காதன்னு சொன்னா இனிமே நீ யாரோ நான் யாரோ தாண்டி போடி. உன் பின்னாடி போய் வந்த பாரு, அதுக்கு அவ கழுத்துலயே இந்த தாலியை கட்டியிருக்கலாம் போல. அவ கூட என்ன ஓரளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கான். நான் என்ன சொல்ல வந்தாலும் கேட்கறான். ஆனா நீ கொஞ்சம் கூட நான் என்ன சொல்ல வரேன்னு கூட புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. ஏன் இப்படி என் உயிரை வாங்குற? ஏய் நில்லுடி, எங்க போற? திமிரு புடிச்சவழி எனக்கு இருக்குடி.
ஆ ஹலோ. ஆ சரி ஓகே. ஆ ஆம், சரி ஓகே, நான் வர ட்ரை பண்றேன். ஆதி எங்க போனான்னு தெரியலையா? சரி சரி ஓகே ஓகே. ம் சரி. ஆ சரி ஓகே, நான் பாத்துக்கிறேன். ம் ஆமா, எனக்கும் கால் பண்ணிருக்கான். பட் ஆனா நான் வீட்ல ஃபோன் வச்சுட்டு வெளியே போயிருந்ததுனால நான் கவனிக்கல. சரி ஓகே, நான் இமிடியட்டா யாராச்சும் அரேஞ்ச் பண்றேன். ஜெனிஃபரை வர சொல்றேன். ம் சரி ஓகே.
என்னாச்சுடா? என்ன பிரச்சனை?
பிரச்சனைலாம் எதுவும் இல்ல. ஆதி தான் சொல்லாம கொள்ளாம ஷிஃப்ட்ல இருந்து போயிருக்கான். ராம் சார் தான் ஃபோன் பண்றாரு. அங்க ஷிஃப்ட் அட்டன் பண்ண யாருமே இல்ல அப்படின்னு சொல்றாரு. டியூட்டி டாக்டரும் ரெண்டு பேர் தான் இருக்காங்களாம். அதுவும் இல்லாம இன்னைக்கு ஒரு ஆபரேஷன் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு டியூட்டி டாக்டரை வச்சுதான் ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இவன் இருந்திருக்கலாம்ல. ஓபி பேஷண்ட் இப்ப யாரு பாப்பா? லூஸ் மாதிரி எங்க போனான்னு தெரியல.
ஃபோன் பண்ணி பார்க்க வேண்டியதானே?
வந்த உடனே ஃபோன் பண்ணி பாத்துட்டேன் ரேஷ்மா. அவன் நிறைய வாட்டி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருந்திருக்கான். நான் எடுக்கவே இல்லை, ஃபோன் வீட்டுல வச்சுட்டு போயிட்டேன்றதுனால. இப்ப ஃபோன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிறான். என்ன ஆச்சுன்னு தெரியல. சரி, ஜெனிஃபருக்கு கால் பண்ணி நான் வேணா அவங்கள போக சொல்றேன்.
வேண்டாம்டா, நான் வேணா போறேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். நீ இவ என்னாச்சுன்னு பாரு.
ஆ சரி ஓகே, நீ போய் பாரு அங்க ஹாஸ்பிட்டல்ல. நான் இவனுக்கு என்ன ஆச்சுன்னு பாக்குறேன். அனு, கொஞ்சம் வெளியே போக வேண்டியிருக்கு, போயிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, சாப்பிடாம போறீங்க?
இல்ல அனு, என்னாச்சுன்னு தெரியல, எமர்ஜென்சியா என்னன்னு தெரியல. இவனும் இவ்வளவு வாட்டி ஃபோன் பண்ணிருக்கான். நான் என்னன்னு போய் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டல்ல அதுக்கப்புறம் வரேன். ரேஷ்மா நீ வா, நான் உன்னை அப்படியே ஹாஸ்பிட்டல்ல டிராப் பண்ணிட்டு போறேன்.
ஆ சரி.
அம்மா நீ இருக்கீங்களா இங்க?
ரகு, நானும் அனு அதான் பாப்பா இருக்கான்ல, நாங்க இருந்துக்கிறோம் சரியா? அப்பா வர வரேன்னு சொல்லியிருக்காரு, அவரு வரவே இல்ல. அவரு வந்ததுக்கு அப்புறம் நாங்க அப்படியே வீட்டுக்கு வந்துடுறோம். நீ வீட்டுக்கு வேணா வந்துறியா நேரா?
ஆ அப்ப சரிம்மா. அனு, நீ உன் அம்மா வீட்டுல இருக்கணும்னா இரு, இல்லைன்னா அம்மா கூட கிளம்பி வரணும்னா கிளம்பி வா, சரியா? எதுவா இருந்தாலும் உன் விருப்பம் தான். சரி பாத்து இரு, சாப்பிடு சரியா? நான் போயிட்டு உடனே கால் பண்றேன் என்னன்னு.
ஆ சரிங்க, பாத்து போங்க.
அம்மா ரோஷனை பாத்துக்கோ. சரிடி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா. ஆ சரி.
ஏன்டி என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்க. எவ்வளவு சந்தோஷமா இருந்தேன் தெரியுமா, கல்யாணம் நடக்க போதுன்னு. ஆனா நீ என்னன்னா இப்படி பண்ணிட்ட. எவ்வளவு ஆசை ஆசையா இந்த தாலியை நான் வாங்கினேன் தெரியுமாடி, உன் கட்டுல கழுத்துல கட்டுனானு. ஆனா நீ என்னன்னா என்ன குப்பையில போடுற மாதிரி தூக்கி போடுன்னு சொல்லிட்டு போற. நம்ம காதல் அவ்வளவுதானா? குப்பையில போடுற அளவுக்கு தான் இருக்காடி. என் காதல் என்னடி நினைச்ச, நீ குப்பையில போடுறேன்னு சொல்லிட்டு போயிட்ட. உனக்கெல்லாம் நான் என்ன சொன்னாலும் புரியாதுடி. உன்னெல்லாம் என்ன சொல்றதுன்னா தெரியல. உன்னெல்லாம்
ஐயோ சார், என்ன சார் நீங்க எப்படி இங்க வந்து ரோட்ல நின்னு குடிச்சிட்டு இருக்கீங்க? வாங்க சார், வீட்டுக்கு போவோம்.
ஷாலினி வந்துட்டியா? எனக்கு தெரியும் நீ வருவேன்னு.
ஷாலினியா? சார், நான் ஷாலினி இல்ல.
ஆமாடி, நீ ஷாலினி இல்ல, என்னுடைய தேவதை, என்னுடைய தேவதை. எவ்வளவு ஆசை ஆசையா அந்த தாலியும் கழுத்துல கட்டணும்னு நினைச்ச தெரியுமா? எவ்வளோ ஒருத்தி சொன்னதுக்காண்டி இப்படி பாதியிலே விட்டுட்டு போயிட்டேடி.
இவர் என்ன பேசிக்கிட்டு இருக்காரு?
ஷாலினி, I love you D. நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது. எனக்கு தெரியும் நான் குடிக்கிறது உனக்கு பிடிக்காதுன்னு. ஆனா என்னால இருக்க முடியல, குடிக்காம இருக்க முடியல. எப்படி சார் அப்படி சொல்றேன்? நானு குப்பையில் தூக்கு போட்டு போக சொல்றேன்னா நம்ம காதல் என்ன குப்பையில போடுற காதல் அடி. எவ்வளவு ஒரு சொன்ன கண்ணு என்ன சந்தேகப்பட்டுட்டலா நீ? ஆ
சார் என்ன சார்?
ஏன்டி சார் சார்னு சொல்ற? இந்த தாலி உன் கழுத்துல கட்டுவண்டி, கட்டுவேன்.
சார்.